வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை வந்து துல்லியமாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மார்ச் மாத கிரக பயிற்சிகள் வந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத துல்லியமாக வந்து நம்ம பார்த்துக்கலாம். மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து சூரியன் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் முப்பதாம் தேதி வந்து சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு வந்து பயிற்சியாகிறார். இந்த ரெண்டு கிரகங்கள் தான் வந்து மார்ச் மாதத்தில் வந்து பயிற்சி ஆகிறாங்க. சூரியன் வந்து மாதம் ஒரு ராசிக்கு வந்து போயிட்டே இருப்பார். அதனால் பெரிய தாக்கத்தை வந்து சூரியனால் வந்து ஏற்படுத்த முடியாது. ஆனால் இந்த சனி பகவான் வந்து ஒரு ராசி விட்டு ஒரு ராசிக்கு போகிறது வந்து ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வந்து ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வந்து போகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலங்கள் வந்து ஆகும். காலத்தை வந்து அதிகமாக அவர் எடுக்கிறதுனால ஒரு சம்பவத்தை வந்து அதிகமாக நடத்தக்கூடிய ஒரு கிரகமாக வந்து சனி பகவான் வந்து இருக்கிறார். அவர் வந்து கும்பத்தை விட்டு மீன ராசிக்கு போகிறதுனால பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துவார். உலகியல் ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து தன்னுடைய கும்பராசி அவருடைய சொந்த வீட்டில் இருந்தார். இப்போ மீன ராசிக்கு வந்து குருவுடைய வீட்டுக்கு வந்து போகிறார். தொழிலில் வந்து சிறப்பில்லாத நாடு வந்து நல்ல ஒரு தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். நல்ல வளர்ச்சி கொடுத்துட்டு இருந்த நாடு வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து ஏற்படும். நிறைய சேஞ்ச் வந்து நடக்கும். உலக நாடுகள்லேயே வந்து நிறைய சேஞ்ச் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. நீங்கள் எந்த ராசியில் வேணால் பிறந்திருக்கலாம். ஆனால் உங்கள் பிறப்பு கால ஜாதகத்தில் மீன ராசியில் ஒரு கிரகம் இருந்தது அப்படின்னா, அதாவது அது வந்து சனி பகவானுக்கு பகை கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு பாதிப்பை வந்து கொடுப்பார். சந்திரன் இருக்குது அப்படின்னா மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக வந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கறது, இடம் மாற்றத்தை கொடுக்கறது, கடனை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பிரச்சனையை கொடுப்பார். அதே சூரியன் இருந்தது அப்படின்னா தந்தைக்கு ஏதாவது தந்தைக்கும் உங்களுக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பார். தந்தைக்கு ஏதாவது நோய் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வரலாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வரலாம். இந்த மாதிரி ஒரு தன்மையை வந்து கொடுப்பார். அதே செவ்வாய் இருந்தது அப்படின்னா சகோதரர்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு மனக்கசப்புகளை ஏற்படுத்துவார். இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுப்பார். அப்புறம் விபத்து கண்டங்களை ஏற்படுறது, சனி செவ்வாய் கூடினாலே வந்து விபத்து கண்டங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ஏற்படும். சுப விஷயங்கள் பார்க்கும்போது குரு பகவான் வந்து மீன ராசிக்குள்ளே இருக்க பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொழில் வளர்ச்சியை வந்து அடைவாங்க. தொழில் புதுசாக வந்து தொழில் தொடங்குவாங்க. தொழில் வளர்ச்சி வந்து ஏற்படும். சுக்கிரன் இருந்ததுனால நல்லா தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். மனைவி வந்து வேலைக்கு போவாங்க. பொருளாதார ரீதியாக வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உண்டு. ராகுவாக இருந்ததுன்னா தொழிலை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, செஞ்சுட்டு இருக்கிற வேலையை வந்து விரிவுபடுத்துவாங்க. அதே கேது இருந்தது அப்படின்னா தொழில் முடக்கம் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா சனி பகவான் தான் வந்து கர்மாக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும்போது வந்து அந்த மீன ராசிக்குள்ளே எந்த கிரகம் இருக்குதோ அதோடைய தன்மைக்கு தான் இப்போ சுப கிரகங்கள், சனியுடைய நட்பு கிரகங்கள் இருந்ததுன்னா நல்ல பலனையும், சனி பகவானுடைய பகை கிரகங்கள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தீமையான பலன்களையும் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால தான் வந்து சனி பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. சரி, இப்போ பன்னிரெண்டு ராசிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ கடகராசிக்காரங்களுக்கு மார்ச் மாத கிரகமைப்பு எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். கடகத்துக்கு ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதத்தில் இருக்குது. என்ன அப்படின்னா சனி பெயர்ச்சி. அப்படிங்கும்போது இந்த கடகராசியை இது வரைக்கும் வந்து அஷ்டம சனிங்கிற ஒரு அமைப்பில் வந்து பாதிப்பை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இந்த மாதம் மார்ச் முப்பதாம் தேதியோடு வந்து இந்த கடகராசி, அதாவது ராசிக்கு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து கடகராசிக்காரங்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு காலம் வந்து பிறந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்த ஏமாற்றங்கள், வலிகள், அவமானங்கள் இது எல்லாமே டோட்டலாக வந்து விலக போகுது. இது வந்து இந்த ரெண்டரை ஆண்டுகள் வந்து உங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை இனி வரக்கூடிய காலங்களில் வந்து நீங்கள் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் மென்மேலும் வளர்ச்சியை வந்து நீங்கள் அடையணும் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள். தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய நிறையா பேர்த்துக்கு தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வருமானம் இல்லாத சூழ்நிலை, தாயாருக்கு உடல்நிலை பாதிக்கிறது, மனநிலை பாதிக்கப்படுறது, மன விரக்தி ஏற்படுறது, கடன் பிரச்சனையில் வந்து மாட்டிக்கிட்டு நிறைய பேர் வட்டி கட்ட முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க. கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பை வந்து கொடுத்துச்சு. ஸோ இதெல்லாமே வந்து இனி டோட்டலாக வந்து மாறப்போகுது. கடகராசிக்காரங்க ஒரு புது பொலிவோடு வந்து வரப்போகிறாங்க. சரி, கடகராசிக்காரங்களுக்கு இப்போ மார்ச் மாத கிரகமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஐந்து கோள்கள் வந்து கூட போகுது. தனாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வந்து இங்கே இருப்பார் கும்பத்தில். அதுக்கப்புறம் மார்ச் பதினஞ்சாம் தேதி வந்து அவர் மீன ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். கிட்டத்தட்ட இந்த மாதங்களில் வந்து ஐந்து கிரகங்கள் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்து போகுது. அப்படிங்கும்போது எல்லாமே வந்து ஒரு யோகமான தன்மை வந்து கொடுக்குற ஒரு அமைப்பில் தான் எல்லா கிரகங்களுமே வந்து இருக்குது. ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மட்டும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறது ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு யோகத்தை கொடுக்குற அமைப்பு இல்லை. ஏன்னா முக்கிய யோகாதிபதியே கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தான். இது வந்து பன்னிரெண்டில் மறைஞ்சு வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து யோகங்கள் வந்து செயல்படாது. இருந்தாலுமே வந்து பாக்கியஸ்தானத்தில் வந்து அதிக கிரகங்கள் இருக்கிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசிக்கு வந்து லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாங்க. அதாவது ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வருது. அப்படிங்கும்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து ஏற்படுறது, பூர்வீக சொத்துக்கள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு லாபங்கள் ஏற்படுறது, தந்தை தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறது, தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது, குருநாதருடைய சப்போர்ட்டு வந்து கிடைக்கிறது, நீண்ட தூரம் போய் ஆலய வழிபாடுகள் செய்கிறது, அதன் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயத்தை வந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பு வந்து சிறப்பாக வந்து உண்டு. கடகராசிக்காரங்களுக்கு வந்து சந்திரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா சந்திரன் தான் வந்து தாயாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். தாயாரை குறிக்கிறது, மாமியாரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்புறம் வந்து உடல்காரகன் சொல்லக்கூடியவர், மனோகாரகன் வந்து சொல்லக்கூடியவர், ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரன் தான் வந்து சிந்தனைக்கு அதிபதி. சந்திரன் நல்லா பலமாக இருந்தாருன்னா நல்லா ஒரு கற்பனைவாதியாக இருப்பாங்க. நல்லா கவிதை எழுதுறது, கதை எழுதுறது, இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஞானத்தை வந்து கொடுக்கும். அதே சந்திரன் எங்காவது பாவகிரகங்களோட கூடி ஒரு மோசமான நிலையில் இருந்தாருன்னா அவங்க தான் வந்து மனநோயாளியாக இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு தன்மை வந்து அது கொடுக்கும். அப்புறம் வந்து பயணத்துக்குண்டான கிரகமே வந்து சந்திரன் தான். சந்திரன் வந்து சந்திரனுடைய திசையோ புத்தியோ ஒருத்தருக்கு நடந்ததுன்னா அதிகமாக வந்து அவங்களுக்கு பயணம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துலையே அவங்களால இருக்க முடியாது. காய்கறி, பாலுக்கு வந்து அதிபதி சந்திரன் தான். அரிசி, குளிர்பானங்கள் இது எல்லாமே வந்து சந்திரன் தான். கூலிங்கான ஐட்டங்கள் எல்லாமே வந்து சந்திரன் தான். சந்திரன் ஏதாவது ஒரு நோயை கொடுத்தாருன்னா நுரையீரல் பாதிப்பை வந்து கொடுப்பார். நுரையீரல் பாதிப்பு யாருக்காவது ஏற்படுது அப்படின்னா அது சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த மாதிரி வந்து வரும். அது இல்லாமல் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து குறிக்கிறவர் வந்து சந்திரன் தான். அப்போ பெண்களுக்கு வந்து ஏதாவது ஒரு கர்ப்பப்பையில் பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா அந்த சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் அந்த பிரச்சனையை வந்து அவர் கொடுப்பார். ஏன்னா அவங்க ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக வந்து மூணாம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து ஐந்தாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக வந்து ஏழாம் வீட்டை வந்து பார்வை செய்வார். ஏழாம் வீட்டை ஏழாம் வீட்டுக்கு வந்து குரு பார்வை இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமாக எட்டில் இருந்ததுனால கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுகிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே வந்து உன்னை வந்து முழுமையாக வந்து விலக போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போகிறது, அது குரு வீட்டுக்கு போகிறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நீண்ட நாளாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாத இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. மார்ச் மாதம் வந்து கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத மாதமாக வந்து இருக்க போகுது. ஏழாம் அதிபதி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போய் ஏழாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வந்து நடக்கும். நீண்ட நாளாக திருமண தடை ஏற்பட்டுட்டு இருந்தவர்களுக்கெல்லாம் அது எல்லாமே விலகி நல்ல முறையில் வந்து அந்த வரன் அமைஞ்சு திருமணம் வந்து சிறப்பாக வந்து நடக்கும். ஐந்தாம் அதிபதி வந்து பாதிக்கப்பட்டிருந்து ஐந்தாம் வீட்டை குரு பார்க்கறதுனால பெரிய பாதிப்புகள் வந்து வராது.
பாக்கிஸ்தானங்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசிக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட அஞ்சு கிரகங்கள் வந்து மார்ச் மாதத்தில் போகிறது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து கடகராசிக்காரங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவானுக்கு வந்து அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய அம்பாள் வழிபாடை வந்து நீங்கள் அதிகமாக வந்து பண்ணுங்கள். திருப்பதி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. சந்திரனுடைய ஸ்தலம் தான் வந்து திருப்பதி. அங்கே போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கனாலும் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் திங்கக்கிழமை நாள் வந்து அம்பாள் வழிபாடு பண்ணுறது, பார்வதி தேவி வழிபாடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து சந்திரனை வந்து நல்லா பலப்படுத்தும். அப்படி பண்ணும்போது நல்ல சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து உங்களுக்கு நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான சிம்ம ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.